அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆனந்தராஜன் சாருக்காக ஒரு சின்ன கவிதை எழுதி சால்வை போத்தான்னு இருக்கோம். திருவாசகம் பயிலும் சீடர்கள் குரு ஆனந்தராஜன் அவர்களுக்கு அளிக்கும் வாழ்த்து மடல். இவருக்கு பெயர் சூட்டிய பெற்றோரை வாழ்த்தி வணங்குகிறோம். இவருக்கு பெயர் சூட்டிய பெற்றோரை வாழ்த்தி வணங்குகிறோம். ஆம், இன்பம் என்ற சொல்லுக்கு எதிர்ப்பதம் உண்டு, அது துன்பம். சந்தோஷம் என்ற சொல்லுக்கு எதிர்ப்பதம் உண்டு, அது துயரம். ஆனந்தம் என்ற சொல்லுக்கு எதிர்ப்பதம் இல்லை. எப்போதும் எக்கணமும் ஆனந்தமயமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே இவருக்கு ஆனந்தராஜன் என்று பெயர் சூட்டியுள்ளனர். அதற்காக தான் அந்த பெற்றோருக்கு வணங்குகிறோம். மனிதன் மனிதனுக்கு உரைத்தது திருக்குறள், இறைவன் மனிதனுக்கு உரைத்தது பகவத்கீதை, மனிதன் இறைவனுக்கு உரைத்தது திருவாசகம், திருவாசகத்தை சீடர்களுக்கு உரைத்தது ஆனந்தராஜன். இவரது சீடர்கள் சேர்ந்து திருவாசகம் பாடியதால் ஆலய மேடை அதிர்ந்தது. இவரது சீடர்கள் சேர்ந்து திருவாசகம் பாடியதால் ஆலய மேடை அதிர்ந்தது. இவர் ஒருவரே திருவாசகம் பாடினால் ஆலயமே அதிரும். இவர் ஒருவரே திருவாசகம் பாடினால் ஆலயமே அதிரும். நேர்மறையாக சிந்திக்க தெரிந்த இவருக்கு எவரையும் எதிர்மறையாக நிந்திக்க தெரியாது. நேர்மறையாக சிந்திக்க தெரிந்த இவருக்கு எவரையும் எதிர்மறையாக நிந்திக்க தெரியாது. கோபம் கூட ஒரு முறை இவரை இப்படி சொல்லி கோபித்துக் கொண்டதாம். கோபம் கூட ஒரு முறை இவரை இப்படி சொல்லி கோபித்துக் கொண்டதாம். நான் உன்னை துரத்தி கொண்டே இருக்கிறேன், நீ என்னிடம் பிடிபடாமலே இருக்கிறாயே என்று. இப்படி கோபப்படுதான் கோபம். இறை தேடும் முன் இறைவனை தேடி வாழ்வில் குறைவின்றி வாழ்பவர். திருவாசகத்தேனை அனைவரும் அருந்த பாடுபடும் இவர் ஒரு மனித தேனி. திருவாசகத்தேனை அனைவரும் அருந்த பாடுபடும் இவர் ஒரு மனித தேனி. இறைவன் மீதுள்ள பற்றுதலால் தர்மலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் திருவாசகம் முற்றுவதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் ஆனந்தராஜன்.
7 வருடம் எழுச்சியுடன் நடைபெற்று வரும் திருவாசகம் முற்றுவதல் என்றுமே முற்று பெறாமல் நடைபெறும் என்பதில் சற்றும் ஐயமில்லை. 7 வருடம் எழுச்சியுடன் நடைபெற்று வரும் திருவாசகம் முற்றுவதல் என்றுமே முற்று பெறாமல் நடைபெறும் என்பதில் சற்றும் ஐயமில்லை. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, சீரிய பழக்க வழக்கம், கனிவான பேச்சு இவையே ஆனந்தராஜன் இலக்கணம். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, சீரிய பழக்க வழக்கம், கனிவான பேச்சு இவையே ஆனந்தராஜன் இலக்கணம். இவருக்கு இருங்காட்டுக்கோட்டையில் அலுவலக பணி. இவருக்கு இருங்காட்டுக்கோட்டையில் அலுவலக பணி. இவரது மனக்கோட்டையிலோ என்றும் தெய்வீக பணி. இவர் குடும்பத்துடன் பல்லாண்டு நலமுடன் வாழ தர்மலிங்கேஸ்வரரை வணங்கி வாழ்த்துகிறோம். வாழ்த்தும் நெஞ்சங்கள் திருவாசகம் குடும்ப சீடர்கள்.
ஐயா சிறந்த புலவர். இப்படி புழுவாருன்னு நான் எதிர்பார்க்கல. பாடினது ஒரு புகழ்ச்சி ஒருத்தர். திருச்சிற்றம்பலம்.
சிவனே போற்றி.